Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது. பேர் தான் சொல்லணும்னு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு. அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டூர்புரத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டு கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் தகுந்த தண்டனை வாங்கி. 4 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஈவினிங் நம்பிக்கையோடு கொடுக்குறாங்க. அடுத்த நாளுக்குள்ளே அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி என்டையர் இன்வெஸ்டிகேஷன் முடித்து ரிமாண்டே பண்ணியிருக்கிறோம். இதை விட வேறு என்ன நம்பிக்கை வேணும் உங்களுக்கு? மாண்புமிகு தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பதவி ஏற்கும்போதும் சரி, அவ்வப்பொழுது நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்களையும் என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை நடுநிலையோடு வேலை செய்யணும், எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு குற்றம் செஞ்ச எந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்றதெல்லாம் கிடையாது. அதை வச்சு மற்றவங்க அரசியல் பண்ணலாம், எங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது. 2014 தான் அவனோட மெயின் ஆக்டிவிட்டி. 2019 கடைசி கேஸ் அவனுக்கு ரிப்போர்ட் ஆகுது. 2019க்கு அப்புறம் கேஸ் இல்லை அவனுக்கு.
Yes proudly presents 13th S-Con, S-Mart, multiple business, 270 plus stalls, 10,000 plus business visitors, 3,000 plus S members in just 2 days. January 4th and 5th, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கடந்த 24ஆம் தேதி ஈவினிங் 4 மணிக்கு நமக்கு ஒரு 100 கால் வருது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கால் பண்ணுறாங்க. அந்த 100 காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு ஒரு கமிட்டி, அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர்ன்றது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும். அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடுத்தல பண்ணக்கூடாது. அதுதான் சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும். அதுதான் எஃப்ஐஆர். அதை எஃப்ஐஆர் போட்டோம். எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம். ஏசி கோட்டூர்புரம் தலைமையில் 4 டீம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வெளியே போய் பேசு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம். சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் 25ஆம் காலையிலேயே நாம் அக்யூஸ்டை பிடிச்சிட்றோம். பிடிச்சதுக்கப்புறமும் அந்த குற்றத்தை அவன் தான் செஞ்சான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக மேலும் விசாரணைகள் பல செஞ்சு அப்புறம் குற்றத்தை அவன் தான் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தின உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறோம். இதுதான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நடந்தது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.
சார், இதுல என்னன்னா, இதுல
ஒரே நிமிஷம், கத்தக்கூடாது. ஒவ்வொருத்தராக கேளுங்க, எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒன் பை ஒன்.
எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கீங்க.
எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியில லீக் ஆனது?
அந்த எஃப்ஐஆர்ல வந்து
சரி
முன்கூட்டியே நிறைய அவர் மீது குற்றம் இருந்தது.
சரி சரி.
ஆனா அவரை வந்து நம்ம காவல்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையம் தெளிவா வந்து ஒரு அறிக்கை போட்டிருக்காங்க. உங்கள்கிட்டயும் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பதில் கொடுக்க போறோம்?
எஃப்ஐஆர் அதாவது சில குற்றங்களுக்கு, போக்சோ குற்றங்கள், அதே மாதிரி கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க. சிசிடிஎன்எஸில் ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாக இருக்குது. அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க வழியாக லீக் ஆகிருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும், அது மேண்டேட்ரி. அதுபடி நாம் விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம். இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும். இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது, லீக் பண்ணக்கூடாது. பண்ணுறது சட்டப்படி குற்றம். அதே மாதிரி அந்த லீக்காக இருந்தால் கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் விவாதம் செய்வதும் சட்டப்படி குற்றம். என்ன குற்றம்னா, பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது. பேர் தான் சொல்லணும்னு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு. அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டுப்புறத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டோம், கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் தகுந்த தண்டனை வாங்கிக்கணும்.
அது காவல்துறை சார்ந்து இருக்குமா சார், இல்லை வெளியில பொது வெளியில இருந்து எடுத்தவங்க அவங்க மீது நடவடிக்கை எடுத்துருக்கோமா சார்?
இது வந்து பொதுவெளியிலேருந்து வந்தது தான்.
நம்ம எஃப்ஐஆர் போட்டிருக்கோமா சார்?
கொஞ்சம் கவனமாக கேட்கணும், திருப்பி கேட்கக்கூடாது. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறேன் கோட்டுப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த இதை லீக் பண்ணதுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே நடவடிக்கை.
இப்ப தேசிய மகளிர் ஆணையத்துக்கு நம்ம எப்போ பதில் போறோம். டீட்டெயிலா அறிக்கை கேட்டிருக்காங்க.
அதை அனுப்புவோம், அதுக்கு டைம் இருக்கு, அனுப்புவோம்.
சார், போக்சோ அப்புறம் இது போன்ற இந்த மாதிரியான அந்த ரேப் கேசஸ்லாம் விக்டிம்ஸோடைய டீடைல்ஸை வந்து மறைச்சிட்டு தான் எஃப்ஐஆரே ஆக்சுவலி போடுவாங்க.
கிடையாது.
எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்துருக்கேன், எக்ஸ் அண்ட் ஒய் சம்திங் இந்த மாதிரி இருக்கும்.
எஃப்ஐஆர்லாம் அப்படி மறைக்கக்கூடாது சட்டப்படி. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷனில் அப்படி மறைச்சு போடுவாங்க. எஃப்ஐஆரில் மறைக்கக்கூடாது. எஃப்ஐஆரில் மறைச்சா அப்புறம் எப்படி தெரியும் விஷயம், தகவலே தெரியாதுல்ல.
சார், இந்த ஞானசேகரன் மேல என்னென்ன வழக்கு இருக்கு, இது தொடர்பா வந்து நம்ம வேற ஒரு நபர் வேற இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகார் கொடுக்கும் பொழுதே சொல்லியிருந்தாங்க. இவர் மட்டும்தான் இதுல அக்யூஸ்டா இருக்காரா? இவர் மேல எவ்வளவு வழக்கு இருக்கு?
இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, சரிங்களா? இவர் அந்த பேசும் பொழுது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுகிறதுனாலையும் சொல்கிறேன். அதில் ஒரு நபரை வந்து இவன் பேசும் பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான். ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் ஒன்று. வேறு என்ன கேள்வி கேட்டீங்க?
இல்ல, அந்த பொண்ணு வந்து பதிவு செய்யும் போது சார் சார் அந்த பொண்ணு
சார், ஞானசேகரன் மேல எவ்வளவு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு? எத்தனை வழக்குகள் இருக்கு?
இது வரைக்கும் ஞானசேகரன் மேலே சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் 2013லேருந்து 20 வழக்குகள் இருக்குது. எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி கிரைம்பாங்க இல்லையா, திருட்டு அந்த மாதிரி வழக்கு, ஹவுஸ் பிரேக்கிங்பாங்க, கன்னக்களவு அந்த மாதிரி வழக்கு. இவன் மேலே ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேறு ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற 20 வழக்குலையும். அது மாதிரி வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் அவன் மேலே வரல. இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ். அதில் இவனுக்கு 6 வழக்கில் கன்விக்ஷன் ஆகிருக்குது. மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துகிட்ருக்குது. வேறு
சார் சார் சார்னு சொல்றாங்க, அந்த வார்த்தை சொல்றாங்க. நம்ம அந்த எஃப்ஐஆர்லேயே பதிவு செஞ்சுருக்காங்களா, அப்படியே பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அந்த வார்த்தை அந்த பெண் சொன்ன அப்புறம் தானே பதிவு பண்ணணும். நீங்க மாற்றி சொல்லிருக்கீங்க.
இல்லை, அது வெளியே வந்துடக்கூடாதுல்ல, அதை சொல்கிறேன். வெளியே வந்ததுனால அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
அப்படி ஒரு நபர்
இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க.
இல்லைன்னு தான் சொன்னேன். அது இல்லை, அதான் ஏரோப்ளேன் மோடில் போட்டு அது சும்மா பயமுறுத்துறதுக்காக அப்படி சொல்கிறேன்.
அவங்கள பயமுறுத்துறது.
சார், தற்போது பாதிக்கப்பட்ட இந்த பெண் கொடுத்த புகாருக்கு அப்புறம் தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டதுன்னு இப்ப சொல்லி
இது வரைக்கும் வேற பெண்கள் இவனால் பாதிக்கப்பட்டாங்கன்னு காவல்துறைக்கு புகார்கள் எதுவும் வரலைங்க, வரவில்லை. வெயிட் பண்ணுங்க சார், வரல. ஆனால் இப்போ விசாரணை இவனை அனுப்பிச்சிருக்கல, கஸ்டடி எடுத்து விசாரிப்போம். அவனோட ஃபோன்லாம் விசாரித்து பார்க்கும்போது வேறு யாராவது அது பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்டவங்களை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்குவோம். இது வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல. பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு அவனோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும்.
சார், இவங்க அப்லோட் பண்ண போலீஸ் தான் அந்த சிசிடிவி அப்லோட் பண்றாங்கல்ல, அங்க போலீஸ் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது இருக்கா? முகாந்திரம் இருக்கா?
சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணுன்றது அவரோட கடமைங்க.
இல்ல அதுல டீடைல்ஸ் மென்ஷன் பண்றது
அவர் தானே பண்ணுவார்.
சார்
அவர் வேலையை செய்கிறதுக்கு எதுக்கு நடவடிக்கை எடுப்போம்?
அஃபென்ஸ் இல்லையா?
சார் பொதுவாக ஒரு அடிதடி வழக்காக இருந்தால் கூட ஒரு எஃப்ஐஆரை சிஜிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணுறதுக்கு 2 நாள் இல்லை 3 நாள் எடுத்துப்பாங்க. நாங்களே நிறைய வழக்கில் தேடி இருக்கிறோம். ஆனால் இந்த வழக்கு சம்பவம் நடந்து குற்றம் நடந்து ஒரு நாளிலே எப்படி சிஜிஎன்எஸ்ல அப்லோட் ஆனது?
உங்களோட அசம்ஷன் எல்லாமே தவறான அசம்ஷனாக இருக்கும்போது நான் அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? ஒரு எஃப்ஐஆர் போட்டால் 2 நாள் 3 நாள் கழித்து தான் அப்லோட் பண்ணுவாங்கன்றது யார் சொன்னது உங்களுக்கு?
நாங்களே தேடி இருக்கோம் சார், சர்ச் பண்ணியிருக்கோம் சார். அது காவல் தேடி இருக்கோம் நிறைய.
1-2 வழக்கில் நடக்கலாம். எஃப்ஐஆர் போட்டால் உடனே அப்லோட் பண்ண அப்புறம் தான் கோர்ட்டுக்கு அனுப்ப முடியும். நெக்ஸ்ட்.
சார், ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆகியுமே எஃப்ஐஆர் பதிவு நீங்கள் இது பண்ண முடியல, பண்ணலை. அதுக்கு ரொம்ப 3 மாதம்.
எஃப்ஐஆரா
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து சிசிடிஎன்எஸ்ல இது பண்ணலை. ஆனால் இந்த இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ அவசரம்னு?
சார்? அதான் சொல்கிறேன், அப்லோட் பண்ணிடுவோம் சார். அது பிளாக் ஆச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. ஆரம்பிக்கும் போது சொன்னல, டெக்னிக்கல் கிளிச்சில் இந்த ஐபிசிலேருந்து பிஎன்எஸ் ஆனதில் இது கொஞ்ச நேரம் ஓப்பன் ஆகி எக்ஸ்ட்ரா தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் பிளாக், நாம பண்ணுறதுல ஆட்டோமேட்டிக் பிளாக்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய
சிசிடிவி காட்சிகளை வந்து அதிகமாக நம்ம சென்னை முழுவதுமே நம்ம வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம வச்சிருக்கோம் சார். அண்ணா பல்கலை சென்னை முழுவதும்
ஒரே நிமிடம், ஒரே நிமிஷம். குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களை சொல்லி கேட்காதீங்க. உங்கள் கருத்து நினைக்கலங்கன்னா இது அரசியல் இது கிடையாது, பேட்டி கிடையாது. நீங்கள் காவல்துறையில் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கேட்கணும்னா கேட்கலாம்.
ஒருத்தர் அக்யூஸ் பண்ணியிருக்காரு.
அதான் நீங்கள் அதை நீங்கள் உங்களுக்கு என்ன அதில் டவுட்டுன்னு கேளுங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ்
அவர் சொன்னதுன்னு சொல்லி கேட்க வேணாம்
இல்ல, அவர் வந்து இந்த முதல் தகவல் அறிக்கையுடைய டிராஃப்டிங் பத்தியோ அது மாதிரி அதெல்லாம் குறிப்பிட்டு கேள்வி கேட்கிறாரு.
சார். அதுதான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேனே சார். கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா ஃபர்தர் நிறைய அன்னெசரி கொஸ்டின்ஸ் அவாய்ட் பண்ணலாம்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து
எஃப்ஐஆர்ன்றது பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கக்கூடிய தகவலை அப்படியே எழுதணும். காவல்துறை நாங்கள் அடித்தல் திருத்தல் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஓகே.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் எது சிசிடிவி இருக்கா? நம்ம எது
அண்ணா பல்கலைக்கழகத்தில் 70 சிசிடிவி இருக்குது சார். 70 சிசிடிவியில் 56 சிசிடிவி வேலை செய்யுது. சரியா?
வேலை செய்யுது.
வேறு
அதில் எதுவும் நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கா?
அதுலேயும் தகவல் கிடச்சிருக்கு.
அடையாளப்படுத்துகிறோமா?
அதெல்லாம் தகவல் வச்சு தானே பிடிக்கிறோம். அடுத்து
இப்போ அந்த பொண்ணுடைய அடையாளத்தை வெளியிடப்பட்டிருக்கிறது.
56 ஒர்க் பண்ணுது.
அந்த பொண்ணுடைய அடையாளத்தை ஒரு வகையில் எஃப்ஐஆர் வெளியானது பிறகு வெளியே வந்திருக்கிறது. இப்போ அதை மறைப்பதற்காக அடுத்த கட்டமாக நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை நம்ம எடுப்போம் காவல்துறை சார்பாக?
ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆச்சு. இனிமேல் வெளியே சொல்கிறவங்க மேலே கேஸ் ஆல்ரெடி போட்டிருக்கோன்னு சொன்னேன் இல்லையா?
இல்லை, இப்போ வெளியிட்ட பிறகு அது சமூக வலைத்தளங்களை பரவக்கூடிய சூழல் இருக்கு.
இந்த சமூக வலைதளங்கள்ல வெளியில
அதான் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம். இதுக்கு மேலே வெளியிட்டாலும் நடவடிக்கை எடுப்போம்.
இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு தான் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. இது போல வரக்கூடிய புகார் இனிமேல் ஒரு அச்சத்த சூழ்நிலை ஏற்படும்ல, இது மாதிரி ஒரு புகார் வந்து கொடுத்துட்டு
சரி, ஒரே நிமிஷம். 4 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஈவினிங், நம்பிக்கையோடு கொடுக்குறாங்க. அடுத்த நாளுக்குள்ளே அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி என்டையர் இன்வெஸ்டிகேஷன் முடித்து ரிமாண்டே பண்ணியிருக்கிறோம். இதை விட வேறு என்ன நம்பிக்கை வேணும் உங்களுக்கு?
இப்போ நிறைய இடத்துல
இந்த புகாரில் அவர் மட்டும் ஒருவர் மட்டும்தான் தொடர்பு இருக்காரா? வேற வேற அடுத்தடுத்து யாரும் இருக்காங்களா சார்?
வேறு என்ன உங்களுக்கு எல்லாமே ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இல்லை, அவர் ஒரு ஆள் மட்டும்தான் பண்ணிருக்காங்க.
அதான் முதல்ல சொல்லிட்டேனே, கொஞ்சம் கவனிச்சு கேளுங்களேன். என்ன One by I will answer all your questions. Go one by one.
Gnanasekaran மீது
Of sexual abuse or rape been obtained?
Sir, Gnanasekaran மீது வேற யாரும் மாணவிகள் வந்து புகார் கொடுத்திருக்காங்களா?
என்ன சார் எல்லாமே ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதான் சொல்லிட்டேனே சார், இது வரைக்கும் புகார் காவல்துறைக்கு வரல. இதுக்கு மேலே ஏதாவது வந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். இல்லை புலன் விசாரணையில் எங்கள் தகவலுக்கு எங்கள் நாலேஜுக்கு வந்தாலும் அந்த சம்மந்தப்பட்டவர்களை அணுகி அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து புகார் வாங்கி நடவடிக்கை எடுப்போம். இது வரைக்கும் வரல.
இந்த விவகாரம் தொடர்பாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க?
நான் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பதவி ஏற்கும் போதும் சரி, அவ்வப்பொழுது நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்களையும் என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை நடுநிலையோடு வேலை செய்யணும், எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது, யார் எந்த கட்சின்றதெல்லாம் பார்க்கவே கூடாது. அதுபடி தான் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு குற்றம் செஞ்ச எந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்றதெல்லாம் கிடையாது. அதை வச்சு மற்றவங்க அரசியல் பண்ணலாம், எங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது.
சார், இன்னைக்கு அதிமுக குறிப்பா சில கட்சிகள் சார்பாக போராட்டம் பண்ண வராங்க. அவங்களை முன்கூட்டியே கைது பண்ண என்ன காரணம், ஏன் அதுக்கு அனுமதி தரலன்னு பல பேர் கேள்வி கேட்கறாங்க.
அது காவல்துறையில் வந்து எடுக்கக்கூடிய முடிவுங்க. பொதுமக்களும் இருக்கிறாங்கல்ல, பொதுமக்கள் எல்லாத்தையும் மறிச்சுட்டு நம்ம வர முடியுமா? பொதுமக்கள் நலன் தான் முக்கியம் நம்மளுக்கு. பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வர மாதிரி போய் ரோட்டில் மறியல் பண்ணுறவங்களாம் நம்ம அனுமதிக்க முடியாது. ஒரு அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு இருக்குது.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல நம்ம செக்யூரிட்டி எப்படி டைட் பண்ணிருக்கோம்?
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 70 கேமரா இருக்குது. அங்கே வந்து டெக்ஸ்கோன்னு சொல்லக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேனை வச்சு அவங்க செக்யூரிட்டி ஆல்ரெடி அண்ணா பல்கலைக்கழகத்தில் 140 பேர் இருக்கிறாங்க. 140 பேர் செக்யூரிட்டி இருக்கிறாங்க. அதை 3 ஷிஃப்டாக போடுறாங்க. 49 பேர் ஒரு ஷிஃப்ட்டு, 49 பேர் ஒரு ஷிஃப்ட்டு, அடுத்து 42 பேர். இதுதான் அவங்க ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்டு. கேட்டு கேட்லாம் போட்டு மேனேஜ் பண்ணுறாங்க. அது இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு ஸ்டடி பண்ணிகிட்ருக்குறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் கேட்ஸ் 6 கேட் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 5 11 கேட் இருக்குது. இதை தவிர எப்படி உள்ளார போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காம்பவுண்ட் வால்ஸ்லாம் எங்கே வந்து சின்னதாக இருக்குது, உடஞ்சிருக்குது, ஆராய்ச்சி இது பண்ணிகிட்ருக்குறோம், ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிவிட்டு இன்னும் கண்டிப்பாக பலப்படுத்துவோம்.
அண்ணா பல்கலைக்கழகத்திலே இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா மற்ற பல்கலைக்கழகத்தில் என்ன மாதிரி நம்ம வந்து செக்யூரிட்டியை பலப்படுத்த போகிறோம்? அது
அந்த மாதிரி அந்த தகவலும் கிடையாது.
இல்லை, அவர் எப்படி போறார் சார்? அவர் ரூட் எப்படி சார்?
போதும் சார், அது தெரியும்.
சுவர் ஏறி குதிச்சு போறாரா இல்லை
எல்லாத்தையுமே புலன் விசாரணை உங்களுக்கு சொல்ல முடியுமா?
இல்லை சார், ஒரு
உங்களுக்கு ஒரு சென்சேஷனல் மேட்ரு, உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணுங்கிறது
கேட்குறேன் சார்.
பாதுகாப்பு மிக்க இடம் ஃப்ரீயா அந்த இடத்துல அவர்
அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் வாக்கிங் போகிறதுக்கு காலையிலையும் மாலையிலையும் அலோவ் பண்ணுறாங்க. பொதுமக்களே போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அது உள்ளார போகிற வருதுன்றதில் சந்தேகப்பட்டால் நிறுத்தி கேட்குறாங்க. அதனால் இது எப்படின்னு விசாரிச்சு சொல்கிறாங்க.
இல்ல, ஏதோ ஒரு ஒருத்தர் கூட நெருக்கமாக
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கோட்டுப்புறம் காவல் நிலைய எல்லைக்குள்ளே வருது இது. அதை 3 செக்டாராக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டின்றது ஏ செக்டாரில் வருது. இந்த ஏ செக்டாருக்கு நமக்கு 3 பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது. அந்த 3 பெட்ரோல் வெஹிக்கிளும் அட் அ டைமில் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலே இருந்திருக்கும். நீங்கள் அந்த பக்கம் போகிறவங்களாம் தெரியும், இந்த கேட்டில் இருப்பாங்க, இல்லைனா அந்த காந்தி மண்டபம் கேட்டில் இருப்பாங்க. அது இல்லாமல் 2 வீலர் பெட்ரோல் இருக்குது செக்டார் அது. இது வந்து பொதுவாக வெளியே பார்ப்போம், உள்ளார ஒரு ரவுண்ட்ஸ் போவோம். இதுக்கு மேலே எப்படி இன்னும் அதை பலப்படுத்துறதுன்னு யோசிப்போம்.
சார், இந்த ஞானசேகருடைய குற்ற பின்னணிகள் சார், மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் இதே போன்ற ஒரு காதல் ஜோடியை மிரட்டி பாலியல் சீண்டப்பட்டதா கைதாகியிருக்காரு. அதே போல் இந்த அண்ணா யூனிவர்சிட்டிலையும் 2014 ஒரு வழக்கில் வந்துட்டு
நீங்கள் சொல்கிற எதுவுமே அங்கே வழக்கில் இல்லை. இப்போ நான் சொன்னல 20 வழக்கு இருக்குன்ட்டு, அதில் அந்த மாதிரி இல்லை.
மாமல்லபுரம் கேஸில் இருக்க ஏற்கனவே அவர் கைதாயிருக்கிறார் சார். நேற்று நியூஸ் பேப்பரில் வந்து
மாமல்லபுரம் வேணால் வெரிஃபை பண்ணுறேன், சென்னை சிட்டியில் கிடையாது.
சார், இந்த இன்சிடென்ட்ல வேற ஏதாவது செக்ஷன் ஆட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் வந்து இவரோட கண்ட்ரோல்லேயே அந்த பொண்ணை வேற வேற.
ஆமாம், செக்ஷன் ஆட் பண்ணியிருக்கிறோம், அந்த இது கொடுப்பாங்க உங்களுக்கு. என்னென்ன செக்ஷன்ஸ் இன்னும் ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு ஆட் பண்ணியாச்சு ஆல்ரெடி, கொடுக்குறேன் அடிஷ்னல் செக்ஷன்.
சார், இவர் கண்காணிப்பு நம்ம காவல்துறை தொடர்ந்து அவர் கண்காணிக்கணுமா சார்? 20 வழக்கு இருக்குன்னு சொல்கிறோம், தொடர்ந்து கண்காணிக்கணுமா சார்?
அதாவது இவர் ஆமாம், இது கரெக்டாக கேட்குறாரு. 2014 தான் இவனோட மெயின் ஆக்டிவிட்டி. 2019 கடைசி கேஸ் அவனுக்கு ரிப்போர்ட் ஆகுது. 2019க்கு அப்புறம் கேஸ் இல்லை அவனுக்கு. 2023 ஒரு ஒரு அனிமல் இது பெட் கிளினிக்கில் ஒரு சின்ன வம்பு பண்ணுறான், அதுவும் நம்ம தகவலுக்கு வந்திருக்கு. மற்றபடி 2019க்கு அப்புறம் அவன் மேலே கிரிமினல் கேஸ் இல்லை. அடுத்து
ஹிஸ்ட்ரி ஷீட்டு அந்த மாதிரி இருக்காங்க.
சார், இந்த ஒரு பொண்ணை தான் அவர் மிரட்டியிருக்காரா சார்?
ஹிஸ்ட்ரி சீட்டை வச்சு தான் சொல்கிறேன் நம்ம.
சார், இந்த ஒரு பொண்ணை தான் அவர் மிரட்டியிருக்காரா இல்லை வேற வேற பொண்ணு மிரட்டியிருக்காரா? இந்த விசாரணை தெரிய வந்திருக்கா சார்?
வேறு ஏதாவது நீங்கள் ஏன்னா அவர் கேட்டதே திருப்பி கேட்குறாரு.
Sir, any evidence from his mobile phone of having sexually assaulted other women?
That is under investigation.
Sir, இவர் ஏற்கனவே ஞானசேகரன்றவர் வந்து அரசியல் கட்சியில் இருந்ததாகவும் பல பேர் சொல்லப்படுகிறது.
அதான் சொல்லிட்டேன்ல, ஒரு குற்றவாளி எந்த அரசியல் கட்சியில் இருந்தால் எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாதுங்க. அவன் எந்த கட்சியில் இருந்தாலும் அவன் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறோம். இதை தேவையில்லாமல் நீங்கள் தான் பெருத்துப்படுத்துறீங்க. எங்களுக்கு அவன் எந்த கட்சிக்காரன்றது முக்கியமே கிடையாது.
சார், இந்த விவகாரத்துக்கு பிறகு சென்னை மாநகர்ல மற்றவர்கள் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
அடுத்து
இந்த விவகாரத்துக்கு பிறகு.
இதில் ஒன்று, காவல்துறையை நம்பி கரெக்டான டைமில் ஒரு நாள் டிலே ஆனால் கூட அந்த மாணவி நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க நம்பிக்கையை தக்க வைக்கிற மாதிரி நாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவங்க தரப்பில் பொறுத்த வரைக்கும் காவல்துறை நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு எல்லோரும், அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், அவங்க காவல்துறை மேலே நல்ல நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதை நாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதுக்கு மேலே அதே மாதிரி இருக்கும்.
சார், புகார் அளித்த அன்று இரவு ஞானசேகரனை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செய்துவிட்டு
புகார் அளித்த அன்று நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம், சரிங்களா?
ஏன் எழுதி வாங்கிட்டு அனுப்பி வச்சாங்க சார்?
நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம். அவங்கள்ட்ட இருந்து எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சோம். மறுபடியும் காலையில் அந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி நைட்டெல்லாம் நிறைய என்கொயரி பண்ணி அடுத்த நாள் போய் பிடிச்சிட்டோம்.
அதுல ஞானசேகரன் இருந்தாரா சார்?
சார், சார் இருந்தார்
அதுல ஞானசேகரன்.
அவரும் இருந்தார்.
சார். நிறைய வழக்குகளில் அவர் சந்தேகப்படக்கூடிய நபராக இருந்தால் கூட காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை பண்ணியிருக்கோம். ஒரு சென்சிட்டிவான மேட்ரு, இதில் ஏன் ஞானசேகரன் நம்ம
பொதுவாக நீங்கள் சொல்லக்கூடாது சார். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணுறாங்கன்னு இல்லை.
இல்லை சார். நிறைய வழக்குகளில் நமக்கு தெரிந்த ஒரு சீட்டிங் இருந்தா கூட உட்கார வச்சு தான்
ஓகே, அடுத்து நெக்ஸ்ட். அதான் சார், அதான் அந்த ஐஓ முடிவு பண்ணுவார் சார். அவருக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, டிஸ்கிரிப்ஷனு. அடுத்து
நம்ம ஒரு வழக்கை பதிவு செய்யும் போது அனைத்து புகார்தாரர் கொடுக்கக்கூடிய அத்தனையுமே நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த பாலியல் தொடர்பான வழக்குகள் இருக்கும்போது அத்தனையும் நம்ம பதிவு செய்யணும் அவசியம் இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பாக புகார் எனி காக்னிசிபிள் அஃபென்ஸ் காவல்துறைக்கு வந்து கொடுக்கும் பொழுது பதிவு பண்ணணுன்றது மேண்டேட்ரி பண்ணி தான் ஆகணும்.
அந்த பாதிக்கப்பட்ட மாணவி இப்ப பாதுகாப்பா இருக்காங்களா?
சார், இந்த எஃப்ஐஆர்
எப்படி இருக்காங்க?
நல்லா பாதுகாப்பாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. அவங்க நம்ம எடுத்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கிறாங்க.
மற்ற மாணவிகளுக்கு என்ன சொல்றோம் சார்?
சார்,
சார், இந்த எஃப்ஐஆர்
மற்ற மாணவிகளுக்கும் என்ன சொல்றோம் சார் நம்ம?
மற்ற கல்லூரி மாணவிகளுக்காக இப்போ என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம்
இதே போன்ற சம்பவம் நடைபெறாம.
ஆமாம், இது நல்ல கேள்வி. ஏன்னா இந்த மாணவி எப்படி தைரியமாக வந்து சொன்னாங்களோ அந்த மாதிரி எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் இவங்க அதை சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு எதையும் யோசிக்காமல் கண்டிப்பாக அவங்க வந்து காவல்துறை அணுகி புகார் கொடுக்கணும். கொடுத்தா நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
சார், இந்த சிசிடிஎன்எஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க. இந்த பிஎன்எஸ் ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் அதில் ஒரு லேக் இருக்குன்னு சொல்லி அந்த லேகை பயன்படுத்தி தான் யாரோ லீக் பண்ணிட்டாங்க. பட் அதுக்காக வந்து இப்படி ரெண்டு மீடியா மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறது.
இல்லை, டெக்னிக்கல் கிளிச்சில் ஓப்பனாக இருந்தது, அதை எடுத்து அதை பண்ணக்கூடாதுன்றது தெரியணும் இல்லையா?
இல்லை, அதில் விக்டிம் ஐடென்டிட்டி எதுவும் வந்திருக்கா சார்? இல்லை, ஏதோ ஒரு பேஜ்
வந்திருந்தால் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
இல்லை சார், அதில் பேஜ் ஏதோ ஒரு பேஜ் பேக் சைட் பேஜை ஏதோ பயன்படுத்தியிருக்காங்க. விக்டிமோட ஐடென்டிட்டி நேம் இருக்குதா?
சரி, இது பொதுவாக எல்லாத்துக்குள்ளதை கேளுங்களேன், உங்களுக்குள்ளதை நான் தனியாக சொல்கிறேன்.
இல்லை, எனக்கு இல்லை சார், நான் பொதுவாக தான் கேட்குறேன்.
சரி, அடுத்து
மீடியான்றதுனால நான் கேட்குறேன். ஊடகங்கள் மீது செய்யும்.
மீடியாவுக்கு தெரியணும். மீடியா ரொம்ப பொறுப்பான இது இல்லையா? அவங்க வந்து இந்த தகவலை தான் வெளியே விடணும், இந்த தகவலை வெளியே விடக்கூடாதுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதையும் மீறி அதை அப்படி விட்டுருந்தா யாராக இருந்தாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
சார், இதில் மீடியா இல்லை சார், இது பொதுமக்களும் வந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது சிசிடிஎன்எஸ். அதில் ஒரு தொய்வு இருக்குல்ல, ஏதோ ஒரு லேக் இருக்குல்ல, அது எடுக்கிற அளவுக்கு அதை நம்ம சரி பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி பொதுமக்கள் பார்க்குற அளவுக்கு இருக்கும்போது அவங்க யாருக்கும் எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் இருக்காதுல்ல சார்.
சிசி
எடுக்கிறது
அதான் சிசிடிஎன் எல்லாருக்கும் இருக்காது, மீடியாக்காரங்களுக்கு இருக்கணும் இல்லையா?
மீடியாவுக்கு இருக்கும் சார். இல்லை பப்ளிக் நிறைய பேர் எடுத்துருக்கு, அவங்க மூலியமா வந்திருக்கலாம் இல்லையா?
சரி, பார்ப்போம், பார்த்துட்டு அதை கண்டுபிடிச்சிருவோம்.
அதனால சொல்ல வரேன். ஜென்ரல் நாலேஜ்.
எங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க, நாங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். எல்லாம் நீங்களே பண்ணிட்டு அப்படி.
சார், கைப்பற்றப்பட்ட செல்போன்ல எத்தனை வீடியோக்கள் சார் நம்ம எடுத்திருக்கோம்?
அப்புறம் வேறு யாராக கேளுங்க, எனி கொஷின்ஸ் சொல்கிறேன், அது விசாரணை முடிவில் சொல்கிறேன். வேறு ஐடியா அது ரைட்டுங்க. Thank you.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.